அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் கோவில் பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இருந்தாலும் திருச்செந்தூர் கோவிலுக்கு போகும்போது நமக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது அதில் குறிப்பிட்டு கடன் பிரச்சனை இருக்கிறவங்க திருச்செந்தூர் முருகனை இப்படி வழிபட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடன் பிரச்சனையில இருந்து நம்மளால் மீண்டு வர முடியும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாகவும் நிறைய பேர் அனுபவ ரீதியாகவும் பார்த்துருக்காங்க. அதாவது 27 செவ்வாய்க்கிழமைகளில் இப்படி ஒரு வழிபாட்டை திருச்செந்தூர் முருகனுக்காக நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா ஆயுசுக்கும் கடன் இல்லாத வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பி கொடுக்கவே முடியாது அப்படின்னு நினச்ச அந்த கடனை கூட நாம் அந்த திருப்பி அந்த கடனை அடைச்சிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய வழிபாட்டில் இது ஒரு அதிசயமாகவே நிகழ்ந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், வருமானம் அதிகரிக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், இழந்த எல்லா செல்வங்களையும் நாம் திரும்ப மீட்டெடுக்கணும். திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய பாதங்களை பற்றி கொண்டாலே போதும், எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தீராத பண கஷ்டம் இருந்தால் கூட கஷ்டத்தோடு கஷ்டமாக கொஞ்சம் கூட கடன் வாங்கியாவது நம்ம திருச்செந்தூருக்கு போய் அந்த சமுத்திரத்தில் நீராடி திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி கஷ்டங்கள் தீர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா போதும்னு சொல்லுவாங்க. சரி, திருச்செந்தூருக்கு போக முடியாதவங்க எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்னும், அதே போல் 27 செவ்வாய்க்கிழமைகளில் என்ன வழிபாட்டை மேற்கொள்ளணும், குறிப்பாக இந்த ஒரு பொருளை வச்சு திருச்செந்தூர் முருகனை வழிபடணும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா, முருகப்பெருமானுக்கு அரோகரா, ஓம் சரவணபவ என்ற சில வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த முருகப்பெருமானுடைய காதில் விழும், நிச்சயமாக அது சரியாகும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை, இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜனவசியம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
திருச்செந்தூர் மண்ணை மிதித்து விட்டு வந்தாலே நம்ம கஷ்டமெல்லாம் நம்ம விட்டு விலகி ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனிதனாக பிறந்த ஒவ்வொருக்குமே ஒரே ஒரு முறையாவது வாழ்நாளில் திருச்செந்தூர் முருகப்பெருமான தரிசனம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதாவது தரிசனம் செஞ்சிட்டோம் அப்படின்னாலே மோட்சம் கிடைக்கும் என்று சொல்லுவாங்க. குறிப்பிட்டு கடன் தீர திருச்செந்தூர் முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது 27 செவ்வாய்க்கிழமைகளில் இந்த வழிபாட்டை விடாமல் மேற்கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வழிபாட்டுக்கு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வரளி பூ சொல்கிறாங்க. அதாவது பூக்களை வாங்கி நம்மளுடைய கையாலேயே அந்த செவ்வரளி பூவை கட்டி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு மாலையாக போடணும். இந்த பூஜைக்கு நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் திருச்செந்தூரினுடைய முருகப்பெருமானின் திருவுருவப்படம் கட்டாயமாக இருக்கணும். அதாவது திருச்செந்தூர்லாம் அவ்வளோ தூரம் இப்போ எங்களால் போக முடியாது, உடம்புக்கு சரியில்லை, போகக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படின்னு வருத்தப்படுறவங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய படத்தை வீட்டில் வச்சு செவ்வாய்க்கிழமையில் இப்படி செவ்வரளி பூவால் மாலை கட்டி அந்த முருகப்பெருமானுடைய உருவப்படத்திற்கு போட்டு வழிபாடு செஞ்சுவாங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகன் திருவுருவ படத்திற்கு செவ்வரளிப்பூ மாலை போட்டு ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி ஓம் சரவணபவ மந்திரத்தை 108 முறை சொல்லி உங்களுடைய கடன் சுமை குறைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. செவ்வாய்க்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். இது நிறைய பேர் உணர்ந்த ஒரு உண்மை. நீங்களும் இதை முயற்சி செய்து பாருங்க. அதாவது ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி ஓம் சரவணபவ மந்திரத்தை 108 முறை சொல்லி உங்களுடைய கடன் சுமை குறையணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு செவ்வாய்க்கிழமை காலை 6லிருந்து 7 மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதை உங்களுடைய கண்கூடாகவே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்க. இது மட்டும் இல்லாமல் 27 செவ்வாய்க்கிழமையில இடையில ஒரு வாரம் கூட வழிபாட்டை நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டு பெண்களால் இந்த வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ள முடியல அப்படின்னா கூட வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்க இந்த பூஜையை செய்யலாம். அதனால் ஒரு தப்பும் கிடையாது. இது மட்டும் இல்லாமல் வேறு வழியே இல்லை, வீட்டில் பூஜை செய்ய வேறு யாருமே சரிப்பட்டு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பட்சத்தில் அந்த காலத்தில் அந்த மாதவிடாய் வரக்கூடிய நேரத்தில் கூட அந்த வாரத்தை மட்டும் தவிர்த்து விட்டு அடுத்த வாரத்திலிருந்து இந்த பூஜையை தொடரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதே போல் 27 வாரம் பூஜை நிறைவடைந்த பிறகு நடக்கக்கூடிய அதிசயத்தை உங்களாலேயே கண்கூடாக பார்க்க முடியும், உங்களாலேயே உணர முடியும் அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்தால் நீங்கள் கடன் இல்லாத வாழ்க்கையை நிச்சயமாக வாழ முடியும். இப்படி தொடர்ந்து திருச்செந்தூர் முருகர் வழிபாட்டை மேற்கொள்ளும் போது நம்மளுடைய குடும்பத்தில் இழந்த சந்தோஷத்தையும் மீட்டெடுத்து நிறைவான வாழ்க்கையை வாழலாம். முருகனுடைய பாதங்களை பற்றி கொண்ட எந்த ஒரு பக்தனும் கைவிடப்படாது என்று சொல்லுவாங்க. அதாவது பற்றி கொண்ட எந்த ஒரு பக்தனும் கைவிடப்பட்டது இல்லை அப்படிங்கிறது தான் நம்பிக்கையோடு சொல்லப்படக்கூடிய விஷயம். அதே போல் உங்களுடைய கடன் பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். நீங்களும் இப்படி திருச்செந்தூர் முருகப்பெருமானை மனசில் நினச்சிக்கிட்டு இப்படி ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். குறிப்பிட்டு முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு அறுபடை வீடுகளுக்கு சென்று வழிபடுவது ரொம்பவே நல்லது தான். ஆனால் போக முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது இது போல் நாம் நம்ம வீடுகளில் இருந்தே கூட ஒரு நல்ல திருப்தியான வழிபாட்டை செஞ்சோம் அப்படின்னா போதும், கண்டிப்பாக அந்த முருகனுடைய அருள் நம்ம எல்லோருக்குமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் திருச்செந்தூர் போயிருக்கீங்க அல்லது அறுபடை வீடுகளில் எத்தனை படை வீடு போயிருக்கீங்க, இன்னும் நீங்கள் எந்த படை வீட்டுக்கு போகிறதுக்கு ஆசைப்படுறீங்க, இது போன்ற உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பழனி முருகன் கோவில் அல்லது தண்டாயுதபாணி கோவில் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக திகழுது. குறிப்பிட்டு தோஷம் இருக்கிறவங்க இந்த பழனி முருகன் கோவிலுக்கு போகிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி முருகப்பெருமானுடைய ஒவ்வொரு இடத்துலையுமே நமக்கான ஒவ்வொரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதால தான் இந்த கோவில்களுக்கெல்லாம் சென்று வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு பலனை பெற முடியும். அறுபடை வீடுகளில் இந்த திருச்செந்தூர் மட்டும் ஏன் இவ்வளவு தனி சிறப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது 5 மலைப்பகுதிகள்லையும் இந்த திருச்செந்தூர் கோவில் மட்டும் கடற்கரையில் அமைஞ்சிருக்கிறது தான் மிக பெரும் தனி சிறப்பு. திருச்செந்தூர் படையெடுத்து செல்லும்போது படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படை வீடு. அதன்படி சூரபத்மன் வதம் செய்வதற்கான தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். சூரபத்மன் என்ற அரக்கனை ஐப்பசி மாதம் வளர்ப்பிறை சஷ்டி அன்று தன்னுடைய வைரவேல் கொண்டு வதை செய்த தினம்தான் கந்த சஷ்டி விழாவும் சூரசம்ஹாரம் என விமர்சையாக நாம் இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடி வரோம். சூரபத்மனை வெற்றி கொண்டதால இங்கே கோவில் கொண்ட முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என்று விளக்கப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் பின்னால் மருவி செந்தில்நாதர் என்றும் மருவியதான். அதே போலவே இவ்வூரும் திருசெயந்திபுரம் என்பதில் இருந்து திருச்செந்தூர் என்று சொல்லப்பட்டிருக்கு. சிலப்பதிகார குறிப்புகளின்படி இக்கோவில் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. அறுபடை வீடுகளில் மலை மீது அமைந்திராத ஒரு கோவில் இது மட்டும்தான். திருச்செந்தூர் கோவிலுடைய ராஜகோபுரம் 9 அடுக்குகளை கொண்டு 150 அடி உயரம் கொண்டதாக இருக்குது. முருகனுடைய இடது கையில் தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல காட்சி கொடுக்கிறாரு. முருகப்பெருமான் பின்புறம் இடது சுவரில் முருகன் பூஜை செய்ததாக கூறப்படும் லிங்கம் ஒன்று இருக்குது. அதற்கு முதல்ல பூஜை செய்த பிறகுதான் முருகப்பெருமானுக்கே பூஜை செய்யப்படும் என்று சொல்லப்படுது. இப்படி நிறைய ஆச்சரியங்களை அடக்கியது தான் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவில் என்று சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு இங்கு இருக்கக்கூடிய இந்த பஞ்சலிங்கங்களாகட்டும், நாழி கிணறாகட்டும், அந்த கடற்கரையாகட்டும், கோபுரமாகட்டும், எல்லாமே ஒவ்வொரு அதிசயங்களை தாங்கி தான் நிற்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இந்த கடலை பார்த்தவாறு கடலை காத்த கந்தன் நமக்கு காட்சி கொடுக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு கடன் தொல்லை தீர நீங்கள் எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தோம். உங்களுக்கும் இது போல் கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா மறக்காமல் 27 செவ்வாய்க்கிழமைகளில் நீங்களும் இது போல் வழிபட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.